ஆனா நாங்க டாக்குமெண்ட் கொண்டு வர்றோம் அப்படின்னு ஒரு வேளை என்ன நினைக்கிறேன்னா, சுறா படத்துல கத்தி படத்துல வந்த வீடியோ கிளிப்பிங் கொண்டு கொடுத்துட போறாங்க. சிபிஐ கிட்ட போய் பாத்தீங்களாங்க தளபதி என்ன பாடுபடுத்திருக்காங்க.
அவர் எதுக்குள்ள இருந்து வர்றாரு பாருங்க.
எனக்கு இவங்க டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் சுறா படத்தையும் கத்தி படத்தோடைய வீடியோ கொண்டு போய் கொடுக்க போறாங்க. சிபிஐ ஆபீசர் இவங்க தூக்கி உள்ள போட போறாங்கன்னு நினைக்கிறேன். ஒண்ணுமும் வந்து நாங்க வந்து ஒன்று தவறை கொண்டு கொள்ளாம எங்கள்ட்ட டாக்குமெண்ட் இருக்கு, ஆதாரம் இருக்கு, நாங்க சிபிஐ விசாரணைக்கு போயிருக்கிறோம், நீதி வென்றது. நீதி எதுக்கு வெல்லும்? நீதி வெல்ல எப்பயுமே நீதி வெல்லும், அதுல மாற்று கருத்து கிடையாது. உங்க பக்கம் நீதி நீதி வென்றா நீங்க உள்ள போயிருவீங்க.
நீதி வெல்லணும்.
நீங்க முதல் குற்றவாளி நீங்க தான். நீதி வென்றதுன்னா நீங்க உள்ள போயிருவீங்க, அது வேற விஷயம். இந்த சிபிஐ விசாரணை இப்ப ஆரம்பிக்கிறதுக்கு வந்து இவங்க தயாராகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து நாங்க வந்து சிபிஐ கிட்ட முறையிட போறோம். யாரு? ஆதவர்ஜுனா, அப்புறம் வந்துட்டு நம்ம புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் அந்த மாவட்ட செயலாளர், அப்புறம் மற்ற உறவினர்கள்லாம் போய் பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் போய் சிபிஐ விசாரணை பார்த்தீங்களா, இவ்வளவு சதி நடந்திருக்குங்க, சுறா படத்திலேயே அடிச்சிருக்காங்க எங்க தளபதிய, கத்தி படத்திலே கத்தி வச்சு கிழிச்சிருக்காங்க, இதுக்கெல்லாம் திமுக தாங்க காரணம், இதுக்கு ஒரு விசாரணை பண்ணுங்கன்னு கேட்க போறாங்க போல. விசாரணை அதிகாரிகள் இவங்க சிக்கி என்ன பாடுபட போறாங்க தெரியல.